இன்றைய மன்னா ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏசாயா அறுபது ஐந்து. அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும். நேற்று தினத்துல பார்த்தோம், நம்மளுடைய கண்கள் ஆச்சரியப்படும்படி கர்த்தர் ஆச்சரியமானவைகளை செய்வார் என்று. இந்த வசனம் சொல்லி உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாய் கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்ய வல்லவர். கர்த்தருடைய கிரியைகளை நாம் பார்க்கும்போது நம்முடைய கண்கள் ஆச்சரியப்படுவது மாத்திரல்ல, நம்முடைய இருதயமும் சந்தோஷத்தினால் நிரம்பும். அநேகருடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்து அவங்களுடைய இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்பினார். நம்பிக்கை இழந்து போனவங்க சிலர் வந்து தங்களுடைய பிள்ளைகள் மரித்து போன போது அழுகையோடு வந்தபோது இயேசு அந்த அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவங்களை மகிழ பண்ணினார். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு என்ன அற்புதம் தேவையோ அதை செய்து மகிழ பண்ண வல்லவர். உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்களுடைய இருதயம் சொல்லும், கர்த்தர் எனக்கு மகிமையானவைகளை செய்தார், கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார். அது நிமித்தம் ஒரு பெரிய சந்தோஷத்தை கர்த்தர் கொண்டு வருவார். உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் போது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உங்களை சூழ இருக்கிறவர்களுக்கும் சந்தோஷத்தை கொண்டு வரும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருத்தருடைய இருதயமும் சந்தோஷப்பட்டு பூரிக்கும்படியாக, அதிசயப்பட்டு பூரிக்கும்படியாக அற்புதமானவைகளை செய்வீராக. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். இயேசுவே, நீர் அற்புதங்களை செய்ய போறக்கான யாரெல்லாம் நீங்க சோர்ந்து போயிருக்கிறாங்களோ சோர்வை நீக்குங்க. சீக்கிரமே அவங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க முடியாது பலத்த காரியத்தை நன்மைகளை செய்வீராக. ஆசீர்வதியும், வழி நடத்தும், பொறுப்படுத்திக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்ய போறக்கான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.